எல்லாம் சிவமயம். ஓம் நமச்சிவாயா. ஓம் நமோ நாராயணாய நமக. மாதா பிதா குரு குலதெய்வம் துணை. குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கு பதிவில் இருந்துங்க பணம் ஈர்க்கும் முறை சோடசக்கலை அப்படின்னா என்னன்றதை பார்க்க போகிறோங்க. முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. வணக்கங்க எல்லாருக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம எல்லாரும் ஒரு விஷயத்தை வந்து நினச்சி பார்க்கறது இல்லைங்க. டாட்டா பிர்லா கோடிக்கணக்கில் சம்பாதிக்கின்றனருங்க. மார்வாடிகள் எல்லாம் எப்பயுமே எல்லா தலைமுறையினரும் வந்து செல்வந்தர்களாகவே இருக்காங்க. எப்படிங்க மார்வாடிகள் எல்லா தலைமுறையிலையும் இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு நம்ம ஒரு நாளாச்சும் நினச்சி பார்த்துருக்கோமா? அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுடைய மாத வருமானம் இருக்குது இல்லைங்களா, அதில் ஒரு பங்கை வந்து அந்த மாதமே அன்னதானம் செய்கிறதுக்கு ஒதுக்கி செஞ்சிருவாங்கங்க. ரெண்டாவது என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டில் குப்பை கூலமே இல்லாத மாதிரி வந்து நறுமணமாக வச்சுக்குவாங்க. எந்த கெட்ட வாசனையும் இல்லாத மாதிரி பார்த்துக்குவாங்க. எங்கே வந்து நறுமணம் இருக்கோ அங்கே வந்து அஷ்டலட்சுமிகளும் வாசம் செய்வாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். மூன்றாவதாக தான் நம்ம வந்து இந்த சோடசக்கலையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்குங்க. இப்போ முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சோடசக்கலைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணுன்னா திதிகள் பற்றி தெரிஞ்சிருக்கணுங்க. வளர்பிறையில் வந்து பிரதமை முதல் பௌர்ணமி வரைக்கும் 15 திதி இருக்குது. தேய்பிறையில் பிரதமை முதல் அமாவாசை 15 திதி இருக்குது. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, கேலண்டரில் இருக்கும். சரிங்களா? திதினா கலைகள்னு சொல்லுவாங்க. 16வது ஒரு கலை இருக்குது, அதாங்க சோடசக்கலைன்னு சொல்லுது. சோடசக்கலை பயன்படுத்தி தான் சித்தர்கள், துறவிகள், மகான்கள், செல்வந்தர்கள், சேட்டுகள், அப்புறம் மார்வாடிகள் வாழையடி வாழையாக செல்வந்தர்களாக இருக்க முடியுது. தமிழர்களாகிய நாமும் ஏதாவது ஒரு சித்தர் வழி வம்சமாக தான் இருப்போங்க. அதனால வந்து இது அறியும் வரைக்கும் நம்மளுக்கும் தினம் வாழ்க்கை வந்து ஒரு சோதனையாக இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம சோதனையிலேருந்து மீண்டு நம்மளுடைய நிம்மதி, செல்வ வளம், மகிழ்ச்சி எல்லாம் வாழ்க்கை பாதையில் திசை மாறி விடுங்க. அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிகளின் முடிவுக்கு ஒரு மணி நேரம் முன்னாலேயும் பின்னாலேயுங்க வந்து என்னன்னா சோடசக்கலை நேரம் அப்படின்னு சொல்கிறதுங்க. அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதியெலாம் வருது இல்லைங்களா, முடியறதுக்கு முன்னால் ஒரு மணி நேரம் முன்னாலையும் முடிஞ்ச பிறகு ஒரு மணி நேரம் பின்னாலையும் அதுக்கு வர்றதாங்க சோடசக்கலை. சோடசக்கலை நேரம் வந்து யார் அருளியதுன்னு பார்த்தீங்கன்னா அகத்தியருங்க. திதி வந்து 15ன்னு சொன்னோம் இல்லையா, வளர்பதை திதி 15, தேய்பிறை திதி 15. இதனை கலைன்னு சொல்கிறோம் இல்லையா, இதனை 16வதாக உள்ள திதி தான் சோடசக்கலை. இது நொடி பொழுதுக்கு மட்டும்தாங்க இருக்கும். இந்த நேரம் வந்து அந்த மும்மூர்த்திகளின் ஆளுகைக்குள் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால ஒரு சிலருக்கு வந்து இந்த 5 நிமிஷம் மட்டுமே தியானம் பண்ணிங்கன்னா கூட போதும், விஷ்ணு, பிரம்மா, சிவன் ஆகியோர் மும்மூர்த்திகளின் அருள் வந்து கிடைக்கும், அவங்க வேண்டியதை நிறைவேற்றுவாங்க அப்படிங்கிறது ஐதீகம். இதை செஞ்சு தான் எல்லாரும் பயன்பெறாங்க. இந்த 5 நொடி பொழுது எப்போ வருது அப்படின்னு தெரியாதனால 2 மணி நேரமும் சோடசக்கலை தியானத்தில் இருக்கிறது நல்லதுங்க. இந்த நேரத்தில் தியானம் இருந்தால் நினைத்தது நிறைவேறும் என்பது நம்பிக்கை. இந்த பூஜை செய்வதன் மூலமாக குடும்பத்தில் வந்து ஆனந்தம், தனவரவு, மன நிறைவு, மன நிறைவான தாம்பத்திய வாழ்க்கை இதெல்லாம் அமையுங்க. சரி, எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் போல் பூஜை அறையை சுத்தம் செய்து விளக்கேற்றி வச்சு தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். விளக்கேற்றி வச்சுக்கோங்க. அன்னைக்கு கண்டிப்பாக அசைவம் சாப்பிடாதீங்க. வயிறு காலியாக இருந்தாலும் அதை விரதம் இருந்தாலும் நல்லது தான். ஆசனத்தில் அமர்ந்து இறைவனுடைய மந்திரங்களை உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜபித்து எல்லா இறைவனோடதையும் மனசார வந்து ஜபிங்க. மனதிற்கு பிடித்த மந்திரம் எதுனாலும் உங்களுக்கு தியானம் செய்யலாம். பூஜை அறையில் வந்து வடகிழக்கு திசையை பார்த்து கண்களை மூடி அமர்ந்து உங்களுக்கு என்ன தேவையோ அது என்னவோ நினைத்து தியானத்தில் இருக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை மட்டும் வைங்க. அது நிறைவேறிய போது பிறகு அடுத்த மாதம் இன்னொன்று செஞ்சுக்கலாம். சரிங்களா? இது யார் யார் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, ஜாதி மதம் எதுவுமே தேவையில்லைங்க, யார் வேணால் செய்யலாம். நோய் தீரத்துக்கு, அப்புறம் கடன் தீரத்துக்கு, வம்பு வழக்குகள் தீரத்துக்கு, பிரிந்த தம்பதியர் சேரத்துக்கு என எதை நினைத்து வேண்டுமானாலும் தியானம் செய்து பாருங்க. ஒவ்வொருவருக்கும் வெற்றி கிடைக்க கால நேரம் வித்தியாசப்பட்டால் கூட கண்டிப்பாக உங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரைக்கும் தொடர்ந்து சோடசக்கலை தியானம் செஞ்சிட்டே வாங்க. உங்கள் கோரிக்கை கண்டிப்பாக இறைவன் அருளால் நான் பலன் கிடைக்குங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்குங்க. இந்த நம்பிக்கையை மட்டும்தாங்க உங்கள் கோரிக்கைக்கு பலன் கிடைக்கிறதுக்கு வழி செய்யுங்க. எல்லாம் வல்ல இறை அருளால் எல்லாரும் பயன்படுறணும் தானே இந்த பதிவுகள்லாம் நாங்கள் போட்டுட்ருக்கோம். அதனால் கண்டிப்பாக அமாவாசை, பௌர்ணமி ஆகிய திதிலாம் வருது இல்லையா, முடிவுக்கு 1 மணி நேரம் முன்னாலேயும் 1 மணி நேரம் பின்னாலேயும் சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்திட்டு உங்களுடைய கோரிக்கைகளை வைத்து இறைவனை பிரார்த்தித்து மும்மூர்த்திகளின் அருளை பெறுங்க. எல்லாரும் வந்து அஷ்டலட்சுமி அருளோட செல்வ வளம் பெருக்கோட எல்லாரும் வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்திக்கிறோங்க. நன்றிங்க, வணக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.